So I'm wondering, somebody once asked Indira Gandhi ji, in the matter of foreign policy, do you lean left or do you lean right? And Indira Gandhi ji answered, I don't lean left or right, I stand straight. I'm Indian and I stand straight. And the BJP and the RSS have a different philosophy. When asked, do you lean left or do you lean right? They say, no, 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 we bow our head right in front of every foreigner that comes in front of us. Sir, this is something that is in their culture, it is in their history, we know that.
வணக்கம். மோடியே எவ்வளவு அவசரமாக நாடாளுமன்றத்தை கூட்ட முடியுமோ அவ்வளவு சீக்கிரமாக கூட்டு என்று ராகுல் காந்தி உட்பட இந்தியாவுடைய எதிர்க்கட்சி தலைவர்கள் எல்லாம் இன்றைக்கு கேட்டிருக்கிறார்கள். அதற்கு என்ன காரணம்? இப்போ நேற்றைய தினம் இந்த பாகிஸ்தான் இந்தியாவுக்கு இடையிலான இந்த பிரச்சனைகளுக்கு பிறகு முதன்முறையாக மக்கள் மத்தியில் பேசுறதுக்கு வர்றாரு பிரதமர் மோடி அப்படிங்கிற அறிவிப்பு வெளியானது. சரி, என்ன பேசுறார் அப்படின்னு எல்லாரும் எதிர்பார்த்தது மாதிரி ஒரு இந்திய குடிமகனாக நானும் உட்கார்ந்து பிரதமர் மோடியினுடைய உரையை கேட்க துவங்குறேன். ஒரு 22 நிமிஷம் நம்முடைய பிரதமர் மோடி பேசுகிறார். 8 மணிக்கு ஆரம்பிச்சது 8:22 வரைக்கும் போகுது. முடிஞ்சதுக்கப்புறம் நமக்கு ஒரு சில கேள்வி வருது. என்ன அப்படின்னா, இந்த 22 நிமிஷம் உரையில மோடி எங்கேயாவது ட்ரம்பை பற்றியோ அமெரிக்காவை பற்றியோ ஏதாவது பேசுவார் அப்படின்னு பார்த்தா எதுவுமே பேசலை. ட்ரம்ப், அமெரிக்கா, சீனா எப்படின்னா மோடி ஏன் பயப்படுறார் அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியவே இல்லை. இதுக்கான பதிலை யார்கிட்ட கேட்கணும்? RSS காரங்கிட்ட தான் கேட்கணும். ஏன்ப்பா மோடி இவ்வளோ பயப்படுறாரு? ட்ரம்ப்னு சொல்றதுக்கு ஏன் பயப்படுறாரு? ஏன் அமெரிக்கான்னு சொல்றதுக்கு பயப்படுறாரு? ஏன் சீனான்னு சொல்றதுக்கு பயப்படுகிறாரு? அது தெரியல. இப்போ அமெரிக்கா பற்றி சொல்லவில்லை, ஏன் அமெரிக்காவையோ ட்ரம்பை பற்றியோ ஏன் சொல்லலை அப்படிங்கிற கேள்வி ஏன் கேட்க வேண்டியிருக்கு? உங்களுக்கு தெரியும், பாகிஸ்தானுடைய டிஜிஎம்ஓ நம்முடைய இந்தியாவுடைய டிஜிஎம்ஓ ரெண்டு பேரும் இந்த போர் நிறுத்தம் தொடர்பாக பேச்சுவார்த்தையில் ஈடுபடுறாங்க. பேச்சுவார்த்தை 5 மணிக்கு முடியுது, அதிகாலை 5 மணிக்கு முடியுது. 5:20க்கு ட்ரம்ப் இதில் வந்து ரெண்டு பேருமே போர் நிறுத்தத்திற்கு ஒப்புதல் தெரிவிச்சிட்டாங்கன்னு சொல்றாங்க. இதை அறிவித்திருக்க வேண்டியது யார்? நம்முடைய இந்தியா அறிவித்திருக்க வேண்டும், இல்லைன்னா பாகிஸ்தான் அறிவித்திருக்க வேண்டும். ட்ரம்ப் எப்படி அறிவிப்பார்? இந்த கேள்வியை இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லாரும் கேட்க ஆரம்பிச்சாங்க. ஆனால் இதற்கான பதிலை மோடி சொல்லுவார்னு பார்த்தா மோடி எதுவுமே சொல்லல. அது மட்டும் இல்லை, இதோட விட்டுருந்தா கூட பிரச்சனை இல்லை. அடுத்ததும் என்ன, மோடியினுடைய நண்பர் ட்ரம்ப் என்ன சொல்றாரு? 1000 ஆண்டு கால காஷ்மீர் பிரச்சனையை தீர்ப்பதற்கு மத்தியஸ்தம் வைப்பதற்கு தயாராக இருக்கிறேன்னு சொல்றாரு. கேட்டமா? அப்படி அனுமதிக்கலாமா? சரி, இதுக்கு எதிராவது மோடி பதில் சொல்லுவாருன்னு பார்த்தா அதுக்கு மோடி எதுவும் பதில் சொல்ல மாட்டேங்கிறாரு. இன்னொன்று நமக்கு தெரியும், 1947 தான் நம்ம நாட்டுக்கே சுதந்திரம் கிடைச்சது. 1000 ஆண்டு கால பிரச்சனைன்னு ட்ரம்ப் போகிற போக்கில் அடிச்சு விட்டுட்டு போறாரு. இதை கூட கண்டிக்கிறதுக்கு யாருமே இல்லை. சரி, மோடி கண்டிச்சு பேசுவார்னா இல்லை. அடுத்தது என்ன சொல்றாரு? அடுத்தது ட்ரம்ப் வந்து அடுத்தது இன்னொன்று சொல்றாரு. அதாவது இது வந்து ஒரு மிகப்பெரிய அணு ஆயுத போராக முடிஞ்சிருக்கும். அணு ஆயுதத்தை பயன்படுத்துறதுக்கெல்லாம் போனாங்க, நான் தலையிட்டதுனால அது தடுத்து நிறுத்தப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. இது தொடர்பாக மோடி பேசியிருக்கணும் இல்லையா? ஆனால் அது பற்றியும் மோடி எதுவும் பேசலை. இன்னும் கூடுதலாக ஏன் வந்து இது குறித்து மிகப்பெரிய கேள்விகள் இந்திய மக்களுக்கு எழுந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்றைய தினம் மோடி பேசிட்டு இருக்கிறார். பேசிட்டு இருக்கும்போது சரி, இந்த தாக்குதல் எதுக்காக நடத்தப்பட்டது எல்லாருக்குமே தெரியும். அப்பாவி மக்கள் 26 பேருடைய உயிர்கள் பயங்கரவாதிகளால் எடுக்கப்பட்டது இல்லையா, கொடூரமான முறையில் நமக்கு எல்லாருக்கும் தெரியும். இவர்களுடைய குங்குமம் அதற்கான பழிவாங்கும் நடவடிக்கை தான் அப்படின்னு சொன்னார். இப்போ என்ன, இவர் வந்து பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. பேச்சுவார்த்தைக்கு அவன் தான், பாகிஸ்தான்காரன் தான் முதல்ல வந்திருக்கிறான் அப்படின்னு சொல்றாரு. சரி, வந்தவங்கிட்ட மோடி என்ன பேசியிருக்கணும்? ஏப்பா 26 பேரை கொண்டிருக்காங்க, அவங்களுக்காக தான் நாங்கள் இந்த போரை நடத்துகிறோம், சரி இந்த தாக்குதலை நடத்துகிறோம், அந்த 4 இல்லைன்னா 5 பயங்கரவாதிகளை நீங்கள் எங்கள் கையில் ஒப்படைச்சிரு அப்படின்னு சொன்னாரா? பதில் இல்லை. சரி, அதன் பிறகு பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸ் அமைப்பை சார்ந்த ஒரு நபர், மேற்கு வங்கத்தை சார்ந்த நபர், அவரை வந்து பாகிஸ்தான்காரங்க தூக்கிட்டு போனாங்க இல்லையா? அவரை இங்கே திரும்ப அனுப்புறதுக்கு ஏதாவது பேசுனீங்களா? அதுக்கும் பதில் இல்லை மோடிட்ட. இப்போ மோடி இந்த 22 நிமிஷம் இந்தியாவில் பேசிட்டு இருக்கிறார் இல்லையா? இந்த நேரத்தில் பாகிஸ்தானில் ஒரு வீடியோ மிகப்பெரிய அளவில் வைரல் ஆகிட்டு இருக்கு. என்ன அப்படின்னா, பாகிஸ்தானியர்கள் ஷாஹித் அஃப்ரடி மாதிரியான பெரிய கிரிக்கெட் பிளேயர் உட்பட அங்கே இருக்கக்கூடிய பிரபலங்கள் எல்லாம் கலந்து கொண்ட ஒரு மிகப்பெரிய பேரணி. அந்த பேரணியில் என்னன்னா, இந்த போரில் எங்களுக்கு தான் வெற்றி அப்படின்னா அவங்க பாட்டுக்கு அவங்க கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் சேர்ந்து நடந்துட்டு இருக்கு. அப்போ இதுக்கெல்லாம் சேர்த்து மோடியிடம் சில பதில்களை இந்திய மக்கள் எதிர்பார்த்தார்கள். இப்போ யார் போய் சொல்றா அது தெரிஞ்சுதானே ஆகணும். அப்போ அதுக்கு பதில் வந்து மோடி சொல்லலை. இப்போ உடனே rahul gandhi என்ன சொல்றாரு, எதிர்கட்சி தலைவர்களாக இது தொடர்பாக உடனடியாக நாடாளுமன்றத்தை கூட்டணும், கூட்டிட்டு உடனடியாக இது குறித்து விவாதிக்கணும் அப்படின்னு சொல்றாரு. இப்போ நான் என்ன கேட்குறேன், இந்தியா பாகிஸ்தான் அப்படிங்கிற விஷயத்தை எடுக்கும்போது 3 தடவை மிக முக்கியமான தாக்குதல்கள் நடந்திருக்கு இல்லையா, போர்னே சொல்லலாம். இப்போ 1960களில் ஒரு மிகப்பெரிய தாக்குதல் இந்தியா நடத்தியது பாகிஸ்தான் மீது. இந்தியாவில் முதல்ல தாக்கியது காரணம் வந்து பாகிஸ்தான் தான். இந்தியா வந்து அடித்தாங்க. எப்படி அடித்தாங்க? அடித்தது மட்டுமல்ல, போரில் வெற்றி பெற்றது மட்டுமல்ல, பாகிஸ்தானில் அன்னைக்கு இருந்த அரசாங்கம் டோட்டலாக சீர்குலைந்து கவிழ்ந்து போனது. அவ்வளோ பெரிய வெற்றி. 71ல் உங்களுக்கு எல்லாரும் தெரியும், இந்திரா காந்தி அம்மையார் 2 துண்டாக பிரித்து கையில் ஒன்று, ஒரு ரொட்டி துண்டை நீ வச்சுக்கோ இங்கே வச்சுக்கோன்னு சொல்லி கொடுத்து உலக அளவில் அமெரிக்கா வந்து உங்களுக்கு தெரியும், அமெரிக்காரம் அதில் வந்து பேசும்போது கூட நீ பேசாமல் பொத்திக்கிட்டு இரு அப்படின்னு சொன்னாங்க. நமக்கு அன்றைக்கு ரஷ்யா மிகப்பெரிய ஆதரவெல்லாம் இருந்ததெல்லாம் நமக்கு தெரியும். அன்றைக்கு அமெரிக்காவிட்டே ஓண்ட நீ பெரிய அளவில் ஏதாவது வச்சுருந்தா நீ உன் கையில் வச்சுக்கோ, ஏன் நாட்டுக்குள்ளே வரவனை பற்றி முடிவெடுக்க வேண்டியது அது எங்கள் நாட்டினுடைய பொறுப்பு, நீ அதில் தலையிட்டால் நடக்கிறது வேறன்னு அந்த அம்மையார் சொன்னாங்க. ஏன் 99ல் அதே மாதிரி கார்கில்ல ஒரு மிகப்பெரிய வெற்றி, அங்கிருந்த எல்லாரையும் விரட்டி அடித்தார்கள். இதெல்லாம் நடந்தது இல்லையா, மிகப்பெரிய வெற்றிகள். ஆனால் இன்னைக்கு இப்படி ஒரு சம்பவம் நடக்கும்போது இவ்வளவு பெரிய கேள்விகள் வருது.
இப்போ இதுக்கு பொறுப்பாக பதில் சொல்ல வேண்டிய பொறுப்பு மோடிக்கு இருக்கிறது. குறிப்பாக நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, இந்த அமெரிக்கா சொல்லியிருக்கக்கூடிய விஷயம், அதனால தான் நீங்க இருந்துட்டு இன்னைக்கு congress கட்சியினுடைய ஜெயராம் ரமேஷ் 3 மிக முக்கியமான கேள்விகளை கேட்டிருக்காரு. அமெரிக்காவினுடைய மத்தியஸ்தத்திற்கு இந்தியா ஒப்புக்கொண்டதா? பாகிஸ்தானுடன் பொதுவான இடத்தில் பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு இந்தியா ஒப்புக்கொண்டதா? ஆட்டோமொபைல், விவசாயம் மற்றும் பிற துறைகளில் இந்திய சந்தையை திறப்பதற்கான அமெரிக்காவின் கோரிக்கைகளை இந்தியா ஏற்றுக்கொண்டதா? இந்த கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொல்லணும். இதுக்காக உடனடியாக நாடாளுமன்றத்தை கூட்டுங்கள் மோடியே அப்படின்னு சொல்றார். மோடி நாடாளுமன்றத்தை கூட்டுவாரா, இல்லை நாடாளுமன்றம் கூட்டினாலும் மோடி வருவாரா அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு சந்தேகங்க. ஏன்னா 2 மிக முக்கியமான அனைத்து கட்சி கூட்டம் கூட்டப்பட்டது. அந்த கூட்டத்திலேயே மோடி கலந்துக்கல. மோடி எங்கே போனார்னு நமக்கு தெரியல. ஏன் ஓடி ஒளிந்து விளையாடி கொண்டிருக்கிறார் அப்படி? இந்த விளையாட்டுத்தனமெல்லாம் எப்போ விடுவார்? 11 வருஷமா விளையாடினது போதாதா மோடி? இன்னும் எத்தனை காலத்துக்கு ஓடி ஒளிந்து விளையாடி கொண்டிருப்பீர்கள்? எதிர்கொள்ளுங்கள். நீங்க தானே எங்களுடைய பிரதமர், நீங்க தானே எங்களுடைய கேள்விகளுக்கு பதில் சொல்லணும் இல்லையா? இப்போ சஞ்சய் ராவத் சொல்றார், தெளிவா ஒரு விஷயத்தை சொல்றார். என்ன சொல்றார் அப்படின்னா, ஒரு பலகீனமான பிரதமர் நமக்கு இருக்கிறார், அதுதான் நமக்கு இருக்கிற பிரச்சனை. ஆனால் நமக்கு ஒரு வலிமையான இராணுவம் இருக்கிறது, நமக்கு வலிமையான ஒரு முப்படை இருக்கிறது அப்படின்னு சஞ்சய் ராவத் நேற்றைய தினம் ஒரு ட்வீட்டில் சொல்கிறார். இப்போ இதெல்லாம் பேசும்போது இப்போ ஆர்எஸ்எஸ்காரங்கெல்லாம் வந்து நம்முடைய வீடியோவுக்கு கீழே வந்து சில கமெண்ட்ஸ் போடுவானுங்க. என்ன அப்படின்னா, நீ மோடியே நம்ப மாட்டியா, இந்தியாவுடைய பிரதமரையே நம்ப மாட்டியா அப்படின்லாம் கேள்வி கேட்கலாம். இப்போ நம்ம அவங்களுக்கு சொல்ல வேண்டிய பதில் என்னென்னா, ஒரு இந்திய குடிமகனாக மோடி சொல்வதை நான் ஏற்றுக்கொள்கிறேன். ஆனால் மோடி சொல்வதை உலகம் நம்புமா? அது ரொம்ப முக்கியமான கேள்வி இல்லையா? இவ்வளவு கேள்விகள் தொங்கிக் கொண்டிருக்கிறது அல்லவா? இதற்கெல்லாம் சந்தேகத்திற்கிடமின்றி பதில் சொல்ல வேண்டிய பொறுப்பு மோடிக்கு இருக்கிறது அல்லவா? அவர் பேசுவார், நம்ம கேட்டுக்கணும் அப்படின்னா அது என்ன ஜனநாயகம் இல்லையா? 11 வருஷமா அதைத்தானே நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம். எங்களுக்கும் கேள்விகள் இருக்கிறது இல்லையா? எல்லாருக்குமே கேள்விகள் இருக்கிறது. அதுக்கு பொறுப்பான பதில் சொல்ல வேண்டிய பொறுப்பும் அவருக்கு இருக்கு இல்லையா? ஏன் அதுல இருந்து அவர் ஓடி ஒளிஞ்சு விளையாடிட்டு இருக்கார் அப்படிங்கிற கேள்வியை எல்லாரும் கேட்கத்தானே செய்வாங்க. நம்ம கேட்கல, ஆனால் உலகம் கேட்கும் தானே. கேட்குமா இல்லையா? ஆர்எஸ்எஸ்காரன் பதில் சொல்லுங்களேன். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.